நன்றிகள். நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக, krishnagiri நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக எங்களுடைய இனம் காத்த காவலன், எங்கள் வனம் காத்த காவலன், எங்கள் எல்லை காத்த காவலன் ஐயா வீரப்பனார் அவருடைய வீரமகள் வித்யா வீரப்பன் அவர்களை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நேற்று நடந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில், வேட்பாளர் பொதுக்கூட்டத்தில் krishnagiri நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அறிவித்துள்ளார். இந்த கால இந்த சூழ்நிலையில் எங்களுக்கு நேர் எதிரியான ஒரு காங்கிரஸ் கட்சியை, எங்க இனத்தை அழித்த ஒரு காங்கிரஸ் கட்சி நேர் எதிராக ஏற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு. எங்க தமிழ் வீரப்பன் ஐயா வீரப்பனாருடைய கனவு எப்படி இருந்ததோ அதே கனவை நோக்கி அவருடைய மகன் சரியாக எந்த ஒரு தொகுதிக்கும் இல்லாத ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இனத்தை அளித்த காங்கிரஸ் கட்சிக்கும் அதை அதை பார்த்து கொண்டிருந்த பாஜக கட்சி, இரண்டு கட்சியுமே இங்க தேர்தல் களத்தில் நிற்கிறாங்க. இந்த நேர் எதிராக இது எங்களுக்கு ஒரு சாதாரண ஒரு தேர்தல் இல்லை, இது எங்களுக்கு ஒரு போர் மாதிரி தான். எங்களுடைய இனத்தை அழிச்ச போர் மாதிரி தான் இந்த தேர்தல் நாங்கள் எதிர்கொள்ற வேலையில் இருக்கோம். நாங்கள் இந்த போர் தமிழர் வரலாற்றிலேயே ஐயா வீரப்பன் அவர்களை ஒரு திருடனாகவும் ஒரு மரவெட்டியாக காமிச்சு திருடனாகவும் சந்தன மரத்தை வெட்டினாரு, யானை வெட்டினாருன்னு சொல்லி, ஆனா ஒரு இந்த கால இன்னைக்கு காவல் காவிரி நதிநீர் பிரச்சனை எல்லாம் தொடர்ந்து அவர் இறந்துட்ட அப்புறம் வந்து இருபது ஆண்டு காலமாக காவிரி நதிநீர் பிரச்சனை தீர்க்கவே முடியல. இதே ஐயா இருக்கும்போது ஒரு நாள் அந்த பிரச்சனை தீர்ந்துடும், அவ்வளவு பயம் இருக்கும். இன்னைக்கு எல்லாம் மாறி சூழ்நிலை மாறி போச்சு. அதை மீண்டும் கொண்டு வர இருக்கிற தமிழ் தேசிய ஆர்வலர்கள், தமிழ் தேசிய பற்றாளர்கள் அனைவரும் இணைஞ்சுதான் அந்த வேட்பு சகோதரி வித்யா அவர்களை தேர்தல் நிப்பாட்டியிருக்கோம். நிப்பாட்டின உடனே மாற்றுக் கட்சியில ஏற்கனவே பாமக, விடுதலை சிறுத்தைகள் போன்ற எல்லா கட்சியில இருக்கிற மாற்றுக் கட்சியில் இருக்கிற திமுக அதிமுக உட்பட இருக்கிற நிறைய ஆயிரக்கணக்கான உறுப்பினர்கள் நாம் தமிழர் கட்சியில கூடிய விரைவில் இணைய போறாங்க. அது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர் தலைமையில் நடைபெறுகிற ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்துல இந்த krishnagiri யில ஒரு பெரும் கூட்டம் இணைய போகுது. krishnagiri மாவட்டத்துக்கான இந்த நாடாளுமன்ற தொகுதியில பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும்.
மைக்குனா இல்ல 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 இன்னும் இல்ல, இன்னும் பேசல, நான் வெயிட் பண்ண சொன்னீங்க. ஆமா, அது சும்மா பேசிட்டு இருக்காரு.
சும்மா ஜெனரல் சாட்டுக்கோசரம் எடுத்து விஜய் வா நவீன் அண்ணா.
நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும். அவங்க சின்னம் கொடுங்க, ஆனா சின்னம் கொடுக்காம எங்களுக்கு பெரும் வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. என் சின்னமே அண்ணனோட எண்ணம் தான் எங்களோட சின்னமா மாறி மக்கள் மத்தியில் போய் சேர்ந்திருக்குது.
அப்படி போயிடு.
krishnagiri நாடாளுமன்ற தொகுதியில எங்களுக்கு அதிகபட்சமான வெற்றி வாய்ப்பு இருக்குது. இது உங்க மக்கள் அனைவரும் தான் காலகாலமாக இந்த இருபது ஆண்டு காலமாக திராவிட தேசிய கட்சியில் வாக்களித்தார். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர் தலைமையிலான கட்சிக்கு மக்களோடு மக்களா இருக்கிற கூட்டணியோடு இருக்கிற ஒரே தலைவர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். அவருக்கு வாக்களிக்கணும்னு மக்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ஆ எடுத்துடலாம்.
கேள்வி ஆரம்பி
போட்டுக்கிறோம்.
கேள்வி கேட்கல.
சார், நீங்க என்ன கருத்து என்ன சொல்றீங்க சொல்லிருங்க.
நீங்கள் முதல்ல இன்ட்ரடக்ஷன் பண்ணிக்கங்க.
முதல்ல இன்ட்ரோ கொடுத்துட்டேன்.
ஆ, நீங்கள் கொடுத்துருங்க.
இன்ட்ரோ கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் நான்
இருங்க மேடம், ஒரு செகண்ட், ஒரு செகண்ட்.
கொஞ்சம் வெளிச்சம் விட்டுருங்க. சீமான் இப்போ ஃபேன் ஆஃப் பண்ணிங்க சீமான்.
ஐயப்பனே வேணாம் பண்ணிருந்தேன்.
முன்னாடி வச்சிருங்க, முன்னாடி வச்சிருங்க. ஆடியோ ஆ போட்டாச்சு, போட்டாச்சு.
போட்டியா? சரி விடுங்க, இது விடுங்க.
போட்டு சார், போட்டு.
ஐயா உங்க இடம் இல்லைங்க.
பின்னாடி பின்னாடி வச்சிருங்க. போலாங்களா?
அதுதான் நான் சொல்றேன்.
ஒரு ஸ்டெப் முன்னாடி வா.
காங்கிரஸ் வேட்பாளர் தான் போயிட்டு இருக்குது, போயிட்டு இருக்குது.
விஜயண்ணா, கருத்து சொல்லலாமா? ஆ ஆ
சவுண்டு போடாதீங்க.
சேரை நவுத்தாம எடுங்க,
ஆ ரெடி.
சத்தம் போடாதீங்க.
மேடம் போலாம்.
ஆஹ் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து ஆஹ் பத்திரிகையாளர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் இப்ப ஆரம்பிக்கிறேன். ஆம், ஒரு எல்லை காவல் தெய்வமா, என்னுடைய குலசாமியா, இந்த நாட்டினுடைய குல தெய்வமா ஆஹ் இருக்கக்கூடிய ஒரு மகளா, ஆஹ் என் தந்தையினுடைய நோக்கத்தையும் என் தந்தையினுடைய ஆஹ் ஒரு சுதந்திரமான வாழ்க்கை வந்து அடித்தட்டு மக்கள், கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு வந்துட்டு ஆஹ் அழிச்சிட்டு போகணும். அவர் வந்து அந்த அந்த நோக்கத்தை வந்து அவரோட வாழ்க்கையின் ஆஹ் ஒரு ஆஹ் முழுகால ஒரு கோலா வச்சு வந்துட்டு வாழ்ந்தாரு. அதை நோக்கி அவரு ஏதாவது செய்யணும்னு ரொம்ப முயன்றுதான் முடிவு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஆனது. ஆனா அப்படி இருந்தாலும் அவரோட உயிரான என்ன அந்த செயலை எடுத்து நிறுத்தி நடத்துறதுக்கு இன்னைக்கு விட்டுட்டு போயிருக்கிறாரு. அதை சப்போர்ட் பண்ணி அந்த கொள்கைகளின்படி நடந்து கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி, ஆஹ் அந்த கொள்கைகளை உருவாக்கிய செந்தமிழன் சீமான், என் சித்தப்பா, ஆம், ஆஹ் என்னுடைய சித்தி கயல்விழி அவர்கள் எனக்கு இந்த அரிய வாய்ப்பை, ஆஹ் ஒரு எத்தனையோ ஆஹ் கட்சிகள் இதுக்கு முன்னாடி ஆஹ் ஜாதி ரீதியாகவும் இருந்திருக்கலாம், ஆஹ் இரு நான் இருந்த கட்சிகளும் இருந்திருக்கலாம். ஆனா வந்துட்டு ஆஹ் இனி ஒரு கட்சிக்குள்ள வரும்போதே நீங்க வந்துட்டு போட்டியிடணும்னு சொல்லி நீங்க வந்து உங்க அப்பாவுக்காக, உங்க அப்பாவோட அந்த நோக்கத்தை வந்துட்டு நிறைவுபடுத்துறதுக்காக நீங்க வந்து மக்கள் கிட்ட போகணும், மக்கள் சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் எனக்கு ஒரு உந்துதலா இருந்து எனக்கு இந்த வாய்ப்பை அளித்ததுக்கு அவங்களுக்கு பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல எப்படி ஒரு எல்லை சாமியா இருந்தாரோ அப்ப அதற்கேத்த மாதிரி krishnagiri வந்து ஒரு எல்லை பூமியான ஆஹ் ஒரு இடத்துல வந்துட்டு எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது வந்துட்டு எங்க அப்பாவோட ஆசீர்வாதமாவும் krishnagiri மக்களுக்கு என்னோட உயிரை கொடுத்து நான் ஜெயிச்சு வந்தேன்னா என்னோட உயிரை கொடுத்து ஒவ்வொரு நாளும் இங்கு உள்ள மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காகவே என்னோட வாழ்க்கையை நான் அர்ப்பணிப்பேன் என்று நான் வந்து krishnagiri மக்களுக்கு வந்து சொல்லிக்கிறேன். ஆஹ் நிறைய திட்டங்கள் வந்து தீட்டி வச்சிருக்கிறேன். ஏன்னா இங்க வந்து விவசாயிகள் அதிகம், மலைவாழ் மக்கள் அதிகம், படித்தவர்களும் இருக்கிறாங்க. ஒரு அடித்தட்டு மக்கள், வேலை இல்லாத இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இவர் இவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் நிறைய வந்து ஆஹ் இவர்களுடைய வாழ்க்கையை மேம்பாட்டு மேம்பாட்டு பண்றதுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் செய்யணுன்ற ஒரு குறிக்கோளோட, ஒரு கனவோட வந்துட்டு இந்த இடத்துல என் மக்களிடம் வந்து நான் இன்னைக்கு ஒரு வீரனுடைய பொண்ணா உங்ககிட்ட நான் வந்து நிக்கிறேன். எனக்கு வந்துட்டு ஆஹ் நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும், ஆஹ் எனக்கு கை தூக்கி விடணும், எனக்கு உங்க ஓட்டு வந்துட்டு முக்கியம் வேணும். ஏன்னா நான் அப்பதான் உங்களுக்காக நிக்க முடியும். ஆஹ் என்னோட வாழ்க்கையை வந்து என் தந்தையின் நோக்கத்துக்காக நான் அர்ப்பணிக்க முடியும்.
பாஜகல மாநில அளவில் ஒரு பொறுப்புல இருந்திருக்கீங்க.
ஆஹ்
அது ஒரு தேசிய கட்சி.
ம்
அடுத்தும் அந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வரப்போகுதுன்னு சொல்லி ஊடகங்கள் பரவலாக சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அந்த மாரி சூழ்நிலையில அந்த கட்சியிலிருந்து விலகி வந்தது உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா பிளஸ்ஸா தாங்க இருக்கும். நான் தொலைநோக்கு பார்வையோட தான் இந்த கட்சிக்கு வந்து இணைஞ்சிருக்கேன். ஆஹ் காலம் தானங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்லும். எல்லாம் அவரவர்களுடைய முயற்சிகளை அவர்கள் அவர்கள் பாணியில செஞ்சுட்டு இருக்கோம். எனக்கு இந்த இடம் நேர்மையான ஒரு இடமா பட்டது. ஆஹ் சில கொள்கைகள் வந்து ஆஹ் முதன்மையான கொள்கை கொள்கைகள் எல்லாமே என் தந்தையின் கொள்கைகளோடு ஒத்து போனது. இந்த இடத்தில் மட்டும்தான் என்னால என்னால என்னோட தந்தைகளோட தந்தையோட கனவை நிறைவேற்ற முடியும். அதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பார்கள் அப்படின்ற நம்பிக்கை வந்துட்டு நான்
நேர்மைங்கிறது வேற, வெற்றிங்கிறது வேற. இது இது வந்து உங்களால் வெற்றி பெற முடியாத அளவுக்கு சாதகமான உங்களுக்கு சூழல் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி இல்லை, ஒரு மாநில கட்சி இப்போ சின்னத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கு.
ம் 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 ம்
இந்த நிலைமையில நீங்கள் எப்படி அதை வந்து வெற்றி கொள்ள முடியும்னு நினைக்கிறீங்க?
கொள்கைங்க,
ம் கொள்கை பிடிப்பு மட்டும்தான் வச்சு போராட போறீங்க.
கொள்கை பிடிப்பு. கொள்கை வந்து மக்கள் எந்த அளவுக்கு ஏத்துக்கிறாங்க, மக்கள் வந்து எந்த அளவுக்கு புரிதலோட அணுக போறாங்க, யார் வந்தா அவர்களுடைய வாழ்க்கை மாற்றம் ஏற்படும் அப்படின்றத நான் இந்த இருபது நாட்கள்ல என் மக்களுக்கு நான் வந்து எடுத்து சொல்லிடுவேன்ற நம்பிக்கையில நான் இறங்குறேன்.
வீரப்பனின் மகளா ஓட்டு கேட்பீங்களா? நாம் தமிழர் கட்சியின் சீமானின் தங்க மகளாக ஓட்டு கேட்பீங்களா?
இரண்டு பேரினுடைய பிளஸ் வேலுப்பிள்ளை பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய மகளாகவும், வேலுப்பிள்ளை பிரபா பிரபாகரன் அவர்கள் வந்து என்னோட பெரியப்பா அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோட அப்பா வீரப்பன், என்னுடைய சித்தப்பா சீமான், இவர்களுடைய பிள்ளையா தான் நான் ஓட்டு கேட்க போறேன்.
நாம் தமிழர் கட்சியில வருட வருடம் உங்களுக்கு வந்து நம்பிக்கை கொடுத்து ஒரு விஷயம் பண்றாங்க.
பிஜேபிக்கு நீங்கள் வரும்போது அரசியல் புதுசாக தான் இருந்தீங்க. அப்பயே உங்களுக்கு வந்து ஒரு மாநில பொறுப்பு இருந்தது.
ம்.
அது உங்களுக்கு பெரிய பொறுப்பாக தெரியும்.
கண்டிப்பா பெரிய பொறுப்பா தாங்க சார் இருக்கு.
அப்போ உங்களை நம்பி தானே அதை கொடுத்துருந்தாங்க.
கண்டிப்பா அதை நான் செம்மையா செஞ்சேங்க.
ஆ,
என்னால முடிந்தவரை நான் எல்லாமே செஞ்சேன்.
அப்புறம் ஏன் அந்த கட்சியிலேருந்து நீங்கள் வெளியில் வந்து இதில் வர வேண்டிய சூழ்நிலை?
ஏன்னா இப்ப கூசை முனுசாமி வீரப்பன் அப்படின்ற டாக்குமெண்ட்ரி அது வந்துட்டு முதல் முறையா என்னோட வாழ்க்கையில எங்க அப்பா பேசின விஷயங்களை நான் கேட்கக்கூடிய ஒரு சூழல் அமைந்தது. என் உணர்வுலையும் என் மனதிலையும் என் நான் எந்த கட்சியில இருந்திருந்தாலும் இருந்தாலும் வந்தாலும் எனக்குன்னு ஒரு குறிக்கோள், கோட்பாடு, இப்படிதான் மக்களுக்கு நம்ம வாழணுன்ற ஒரு விஷயங்கள் இருந்தது. எனக்கு ஒரு வாய்ப்பா பிஜேபி அளிச்சது. அதை நான் ஏற்றுக்கிட்டேன், அதை செம்மையா செஞ்சு முடிச்சேன். இன்னைக்கு வந்துட்டு எனக்கு எங்க அப்பாவோட கொள்கைக்காக இங்க வரணும்னு நினைச்சு நான் வந்திருக்கேன்.
krishnagiri க்கு நீங்க எம்பியாக தேர்ந்தெடுக்கப்படும் பட்சத்துல முதல் பணி அல்லது முதல் படி எதுவாக இருக்கும்?
விவசாயிகள் பக்கம் நிற்கிறது. விவசாயிகளுக்கு தேவையான, ஏன்னா இது ஒரு மாம்பழம், ஆஹ் மல்லிகைப்பூ, தக்காளி இதெல்லாம் அதிகமா சாகுபடி செய்யக்கூடிய ஒரு இடம். அவர்களுக்குடைய நீர்நிலை, ஆஹ் ஆஹ் இங்க வந்துட்டு படேதால் நீர்நிலை வந்துட்டு கால்வாய் திட்டம் செயல்படுத்திட்டு இருக்காங்க. அது கொஞ்சம் விரைவில் செயல்படுத்தணும். ஏன்னா வறண்ட பூமியா மாறிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கணும் பர்கூர் பக்கம் எல்லாம். ஸோ அதை விரைவா கூடிய சீக்கிரம் அந்த மக்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கணும். ஆஹ் அதே போல வந்துட்டு அஞ்செட்டி இருக்க அந்த டேம் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கணும். இதெல்லாம் வந்து பண்ணி கொடுக்கணும் அந்த மக்களுக்கு நீர்நிலைகள் சரிப்படுத்தி. ஏன்னா எங்க அப்பா வந்து நீருக்காக போராடக்கூடிய ஒரு ஆத்மா. ஸோ அதை ஃபர்ஸ்ட் நான் கையில் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் அதே போல எத்தனையோ படித்த இளைஞர்கள் வந்துட்டு சரியான வாய்ப்புகள் இல்லாம ஆஹ் என்ன செய்யறதுக்கு ஒரு டிஃப்ரெண்டான திறமைகளோட இருப்பாங்க. ஒரு தொழில் முனைவோரா ஆகணுன்ற கனவுகளோட நிறைய பேர் இருக்கலாம். அவங்களுக்குலாம் ஒரு சிறு ஒரு தொழில் செய்யறதுக்கான லோன் ப்ராசஸ் எல்லாம் பண்ணி கொடுத்து என்கரேஜ் பண்ணி ட்ரைனிங் ப்ராசஸ் பண்ணி அவங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்வாதாரம் ஏற்படுத்தி கொடுக்கணும். அதே போல வந்து வயதான ஆஹ் தாய்மார்கள், தந்தைமார்கள் அவர்களை பாதுகாப்பது காப்பதற்கான விஷயங்களை கையில் எடுக்கணும். ஆஹ் விமென்ஸ், மகளிர் அவங்களோட முன்னேற்றம், அவங்களுடைய வாழ்வாதாரம் உயர தனித்தன்மையா ஒவ்வொரு குடும்ப தலைவிகளுக்கும் ஒரு நல்ல வாழ்வாதாரம் ஏற்படுத்துற மாதிரியான திட்டங்களை அமைக்கணும். நல்ல கல்வி, ஆஹ் கல்வியோட குவாலிட்டி இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும். ஹாஸ்பிட்டல்ஸோட குவாலிட்டி இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும். இதெல்லாம் வந்துட்டு என்னோட. அப்புறம் மலைவாழ் மக்கள், ஏன்னா மெயினா பாத்தீங்கன்னா எங்க அப்பா வந்து ஒரு மலைவாழ் ஆஹ் மனுஷனா இருந்துதான் ஒரு பாதிப்புலதான் இந்த மாதிரியான சூழலுக்கு போய் முடிய வேண்டியதா போயிடுச்சு. அப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையை மேம்பாட்டுப்படுத்துறதுக்காக அவர்கள் நிலையை போய் பார்த்து அவர்களை சந்தித்து நேரடியாக அவர்களின் தேவையை அறிந்து அதுக்கேற்றது போல் நான் எடுக்கும் முயற்சி எல்லாம் அமையும்.
ரைட், ஓகே.
வேற இருக்குதா?
வேட்புமனு எப்போ தாக்கல் பண்ண போகிறதா இருக்கீங்க மேடம்?
நாளை
ஏன்னா ரொம்ப குறைந்த நாட்கள் தான் இருக்குது அந்த பிரச்சாரத்துக்கு. உங்கள் என்ன மாதிரியான பிரச்சாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணியிருக்கீங்க இல்லையா?
நாளை காலை. சொல்லுங்க, புரியல.
இல்லை, இப்போ இன்னும் குறைஞ்ச நாள் தான் இருக்குது தேர்தலுக்கு. இப்போ தான் அறிவிச்சிருக்கிறீங்க. இது உங்களுடைய மாவட்டம் முழுவதுக்கான பிரச்சாரங்கள், இது சம்மந்தமான ஏற்பாடுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப குறைவாக தான் இருக்குது.
ம்.
ஸோ அது சம்மந்தமான வந்து உங்களுடைய ஐடியாக்கள் என்ன, எப்படி இருக்குது? நான் அந்த மாதிரி.
கண்டிப்பா எல்லா இடத்தையுமே ப்ராப்பரா ரீச் பண்ணணும். டீம் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கிறாங்க. பிரபாகரன் அண்ணா, சிவராமணி அவர்கள், மற்றபடி இருக்கிற எல்லா கட்சி தொண்டர்களும் ரொம்ப வீரியமா, ரொம்ப தைரியமா என் கூட களத்துல நிற்க போறாங்க. ரொம்ப ஒரு ப்ராப்பர் பிளானோட வந்துட்டு ஆல்ரெடி எல்லா ஒர்க் பிளானையும் டிசைட் பண்ணி வச்சுட்டு வராங்க. ஸோ ரொம்ப கான்ஃபிடென்ட்டா நாங்கள் முடிச்சிருவோன்ற நம்பிக்கையில.
பிஜேபியிலேருந்து நாம் தமிழருக்கு திடீர்னு வர்றதுக்கான காரணம் என்ன? எலெக்ஷன் டைம் முன்னிட்டு இருக்கு.
Election no, not at all.
ம். ஏன்னா நீங்கள் வந்து உங்களோட ஃபேஸ்புக்கில் நேற்று டூ ஹவர்ஸ் பிஃபோர் தான் வந்து கவர் ஃபோட்டோ மாற்றிருக்கீங்க அந்த மீட்டிங்க்கு முன்னாடி.
One and half. ஆமாங்க, ஆமா.
என்ன திடீர் காரணம்?
ஏன்னா நேற்று தான் அனௌன்ஸ்மெண்ட்ன்றதுனால நான் வந்துட்டு அந்த பிக்சரை மாற்றேன்.
ம். எதுவும் அந்த பிஜேபியில் உங்களுக்கு முரண் எதுவும் இல்லைங்களா?
முரண்லாம் எதுவும் இல்லைங்க. அங்க வந்துட்டு அவங்க கிட்ட என்ன எனக்கு எந்த முரணும் இல்லை. அங்க எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நான் தெளிவா செஞ்சேன். எனக்கு இங்க வரணும்னு இருந்தது, நான் வந்துட்டேன். அதே நேரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன் இயரா வந்துட்டு நான் கொஞ்சம் இன்ஆக்டிவா தான் இருந்தேன் ஆஃப்டர் எலெக்ஷன் டைம் எல்லாம். ஸோ நானும் ஒரு வேற ஏதாவது பண்ணலாமான்ற ஒரு மனநிலைமையில தான் இருந்தேன். இது வந்து சரியான ஒரு சூழலா முன்கூட்டியே அமைந்தது. அதை வெளியிடும் நேரம் நேற்றாக அமைந்து விட்டது, அவ்வளவுதான்.
முறைப்படி அங்கிருந்து விலகி முறைப்படி அங்கிருந்து விலகி.
முறைப்படி விலகி
இப்போ இந்த பிஜேபி கட்சி, பிஜேபி வந்து நிற்கிறாங்க. இதை எதிர்த்து நீங்கள் எப்படி அவங்கள பிரச்சாரம் பண்ண போறீங்க? அவங்க இல்லை,
எதிர்த்துலாம் நான் யாருக்கும் எதிர்த்தெல்லாம் பிரச்சாரம் பண்ணலங்க. மக்களுக்கு இந்த தேவைகளை செய்ய போறேன். மக்கள் என்னை நம்பணும். நான் என்னோட மக்களுக்கு இதை நான் செய்ய போறேன்னு தான் நான் பிரச்சாரம் பண்ண போறேன். யாரையும் எதிர்த்து நான் பிரச்சாரம் பண்ண, அரசியல் பண்ண நான் வரலைங்க.
இல்லை, அவங்க எதிர்த்து நீங்கள் எப்படி பிரச்சாரம் வியூகம் எப்படி இருக்குங்க?
அதான் சொல்லிட்டேன், என்னோட செயல் திட்டம் வந்து கூடிய சீக்கிரம் எல்லாம் அதிவிரைவில் நான் சொல்லிட்டு செய்யாம போற ஒரு ரத்தத்துக்கு பிறக்கல, சொன்னதை செய்யக்கூடிய ரத்தத்துக்கு பிறந்திருக்கேன். அதனால நான் சொன்னதை செய்வேன். அதை நம்பி மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி.
போதும். ம்.
முதல் சந்திப்பு உங்களுக்கு தானே?
ம்.
முதல்ல முதல் சந்திப்பு முதல் சந்திப்பு.
அப்படியா?
யாரையும் போய் பார்க்கல, வீட்டில் தான் போய் ரெண்டு நாள் அங்கே.